ുഴൽ കൊടുത്ത പോകിലളെ എങ്കിൽ പുരുഷോത്തമൻ പൂകൾ പാടുങ്ങളേ പുല്ലാങ്ുളൽ കൊടുത്ത മോങ്കിലേ എങ്കിൽ പൊരുഷോതമൻ പൂകൾ പാടുങ്ങൾ மண் புகை பாடுங்களே பன்னீர் மலர் சோறியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் பாடுங்களே பன்னீர் மலர் சோறியும் எங்கள் பரந்த தென் கோடி தெ கிருஷ்ண மூர்த்தி பூகள் பாடுங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி பூகள் பாடுங்களேன் புல்லாங்குழல் கொடுத்த மோங்களே எங்கள் பொருஷாத்தம் వన్ புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள்